என்னங்க என்னங்க, நம்ம குத்தாலத்துக்கு போலாமா கீழ்ப்பாக்கத்துக்கு போலாமா?
ம், என்ன என்னது? போடி, காஃபி வேணா மண்ணு வேணா போடின.
காபி.
நீங்க தான் பூ வச்சுக்க சொன்னீங்க.
குத்தாலத்து தண்ணி மண்டையில விழுந்தா எப்பேற்பட்ட பைத்தியமானாலும் குணமாயிடும்.
அம்மா, கீழ்பாக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல எனக்கு தெரிஞ்ச சைக்காட்ரிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட காமிச்சா ஒரே வாரத்துல குணமாயிடுது.
சக்கரவர்த்தி ஹியர். நலந்தானா? உன்னால அறிமுகப்படுத்தப்பட்ட சாதாரண நடிகன், சாதாரண நடிகை, உனக்கு கீழே முப்பது படமா வேலை செய்யற கேமராமேன், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இவங்கெல்லாம் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? டைரக்டருக்கு நட்டு கழண்டு போச்சு, ஸ்க்ரூ லூஸ் ஆயிடுச்சு. கண்ணு, இனிமேலும் உனக்கு சின்ன வீடு தேவையா? நோ!
போதும் போதும் போடா போடா, நீதான் யாரோ நேரில் வாடா. நூலினிலாடும் பொம்மையும் நானா, கூண்டிலில் மாட்டி துள்ளிடும் மீனா. நாடி ஒரு கோடி முறை துடிக்குது ஓசை மணி நூறு முறை அடிக்குது ஏனோ. போதும் போதும் போடா போடா, நீதான் யாரோ நேரில் வாடா.
தூக்கம் என்பது கண்ணை விட்டது, துன்பம் என்பது நெஞ்சை தொட்டது. பூர்வ ஜென்ம பாவம் என்று சொல்லலாமோ? பாவியே நீ மறைந்திருந்தே கொல்லலாமோ? எங்கிருந்தோ ஏவி விட்ட அம்புதானோ? விலை கொடுத்து வாங்கிடாத வம்புதானோ? கடவுள் செய்த லீலைதானோ? மனிதன் செய்த வேலைதானோ? ஆக மொத்தம் இந்த நெஞ்சில் அமைதி இல்லை. ஊர் புகழ்ந்திடும் கலைஞன் அல்லவா, நான் தவித்திடும் கதையை சொல்லவா? கற்பனைகள் சிந்தனைகள் ஓடவில்லை, கேமராவும் சொன்ன பேச்சை கேட்கவில்லை. நேற்று வரையில் இந்த நெஞ்சில் அச்சமில்லை, சேர்த்து வைத்த வீரம் இன்று மிச்சமில்லை. காலம் செய்த கோலந்தானோ, தவறி போன தாளந்தானோ, கேள்வி மட்டும் இங்கிருக்கு விடைகள் இல்லை. போதும் போதும் போடா போடா, நீதான் யாரோ நேரில் வாடா. நூலினிலாடும் பொம்மையும் நானா, தூண்டிலில் மாட்டி துள்ளிடும் மீனா. நாடி ஒரு கோடி முறை துடிக்குது ஓசை மணி நூறு முறை அடிக்குது ஏனோ. போதும் போதும் போடா போடா, நீதான் யாரோ நேரில் வாடா.
சிஷ்யா, அடுத்தவங்களை வர சொல்லு.
அடுத்தது யாரு? வாங்க.
ஓம் நமச்சிவாயம். குழந்தாய், உனக்கு என்னம்மா குறை?
சாமி, என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிடுவாரோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க தான் எனக்கு அருள் செய்யணும்.
கவலைப்படாத மகளே, இந்த மஞ்ச கயிற்ற உன் புருஷனோட வலது கையில கட்டு. அவன் வேலைக்கு போயிருந்தாலும் சரி, வெளியூர் போயிருந்தாலும் சரி, நீ உன் வீட்டுல உன் குல தெய்வத்தை நீ பக்தியோட கும்பிட கும்பிட இந்த மஞ்சள் கயிற்றோட மகிமை உன் புருஷன் உன் பக்கமா ஓடோடி வருவான், ஓடோடி வருவான். ஹரி ஓம் சாந்தா சக்குபாய். சிஷ்யா, அடுத்தவங்களை வர சொல்லு.
அடுத்தது யாரு? வாங்கம்மா, போங்கம்மா, போங்கம்மா.
சாந்த பத்திரகாளி. குழந்தை, உனக்கு என்னம்மா குறை?
சுவாமி, இவ என் தங்கச்சி. இவளுடைய புருஷன் இவளை விட்டு போயிடுவாரோன்னு ரொம்ப பயமா இருக்கு சுவாமி. நீங்க தான் அருள் புரியணும்.
கவலைப்படாத மகளே, இந்த மஞ்சள் கயிற்ற இவ புருஷனோட வலது கையில கட்ட சொல்லு. அவன் வேலைக்கு போயிருந்தாலும் சரி, வெளியூர் போயிருந்தாலும் சரி, உன் தங்கச்சி உங்க குலதெய்வத்தை வீட்டுல பக்தியோட கும்பிட கும்பிட இந்த மஞ்சள் கயிற்றோட மகிமை இவ புருஷன் இவ பக்கமா ஓடோடி வருவான், ஓடோடி வருவான்.
சுவாமி, ஒரு சின்ன சந்தேகம்.
என்னம்மா?
இத வலது கையில தான் கட்டணுமா, இல்ல இடது கையிலும் கட்டலாமா?
ஏமா அப்படி கேக்குற?
ஏற்கனவே வலது கையில பெரிய வீடு இதை கட்டி இருந்ததுன்னா.
சிவசிவா செந்திலாண்டவா, இது என்னடா சோதனை? சின்ன வீட்டுக்கும் மஞ்சள் கயிறு கொடுத்துட்டேனா? ஐயோ ஐயோ ஐயோ.
உங்க இஷ்டத்துக்கு பத்திரிக்கையில டைரக்டர் இப்பெல்லாம் ஏடா கூடமா நடக்கிறாருன்னு சொல்லி எழுதிட்டீங்களே, இப்ப பாத்தீங்களா எவ்வளவு அழகா தெளிவா உட்கார்ந்து கதை எழுதிக்கிட்டு இருக்கிறார் ஐயா.
மன்னிச்சிருங்க சார், டைரக்டர் இப்ப நல்ல மூட்ல தான் இருக்காரு. அதை நாங்க நேராவே பார்த்துட்டோம். சாரி சார், போன வாரம் நாங்க எழுதுனதுக்கு இந்த வாரம் மறுப்பு போட்டுறோம்.
பெருசா போட்டு விட்டுருங்க.
குளிச்சிட்டியாமா? பூஜை பண்ணணும், சீக்கிரம் வாமா.
உங்க டைரக்டர் நல்ல மனநிலையில தான் இருக்காரு, அதை நேர்லயே பார்த்துட்டோம்.
இங்க என்ன பார்த்தோமோ அதை அப்படியே.
நான் எங்க போன உனக்கு என்னையா?
இந்த பாரு, நீ திரும்ப ஊருக்கு தனியா போன என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க, அப்புறம் நம்ம கல்யாணம் நடக்காது.
உன்னை நம்பி தனியா என் வீட்டையும் தாண்டிட்டு வந்த, நம்ம ஊர் எல்லையும் தாண்டிட்டு வந்த. இனிமே இந்த அஞ்சலியோட பணம் தான் அங்க போகும்.
இப்ப இவ்வளவு பெரிய பட்டணத்துல எங்க போற? நீ வேற அழகா இருக்க, இங்க இருக்கிற பாதி பேருக்கு மேல அயோக்கியனுங்க.
ஒண்ணு விடவாயா?
இந்த பாரு, அப்புறம் சோறு தண்ணி இல்லாம பட்னியா சாக போற.
இந்த ஊர்ல நல்லவங்களும் இருக்காங்க. இந்த அஞ்சலிக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அங்க போய் இவ வயத்தை கழுவிக்குவா.
இந்த அஞ்சல டேய் எங்கடா இருக்க? டேய் மனசாட்சி, வேண்டாத நேரத்துல வந்து கழுத்தா இருப்பா. இப்ப எங்க தெரியல. டேய் மனசாட்சி, டேய் எங்கடா? டேய் பச்சையப்பா, இதுவரைக்கும் சக்கரவர்த்தியை திருத்தத்தான் முயற்சி பண்ணுனேன். ஒரு மாறுதலுக்கு பாப்பாவை திருத்த முயற்சி பண்ண. நேரா பாப்பா வீட்டுக்கு போ, டைரக்டர் சக்கரவர்த்தியா போ. இனிமே என் மனைவிக்கு துரோகம் பண்ண நான் விரும்பல, என்ன மறந்துருன்னு சொல்லு, அவ மறந்துருவா. எப்படி ஐடியா?
ஓம் பகவதி, ஓம் காளி, ஓங்காரி திரிசூலி. அதுக்கு ஒரே ஒரு வைத்தியம் தான் இருக்கு. ஊமத்தங்காயி, ஆமணக்கு விதை, பலாக்கொட்ட தோலு, வெற்றிவேர். இது நாளைய எரியிற நெருப்புல போடு. ஒரு இரும்பு கம்பிய அந்த நெருப்புல நல்லா பழுக்க காய்ச்சி அந்த ஆளு அசந்திருக்கிற நேரமா பார்த்து அவன் தொடையில ஒரு இழுப்பு இழுத்துடு. அப்புறம் பாரு, உன் தங்கச்சியை விட்டு பிரியவே மாட்டான் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும்.
வாங்க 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 வாங்க. என்ன ரொம்ப நாள் அந்த பக்கமே காணோம். உங்களை பார்க்காம பாப்பா துரும்ப இழைச்சு போச்சு. ரூம்க்கு போங்க.
ரூம் ரூம் ரூம்
எங்க போறீங்க?
ரூமுக்கு போக சொன்னாங்க.
ரூம் இந்த பக்கம் தான் இருக்கு.
அந்த பக்கமா? இந்த ரூமா? இந்த ரூமா?
இந்த ரூம் தான்.
புதுசா கட்டிருக்கீங்களா?
டைகர், அவருக்கு என்னமோ ஆயிடுச்சுடா. கையை விட்டு போயிடுவார் போல இருக்கு. கொளுத்துடா நெருப்ப, காய்ச்சுடா சூட்டுக்கோல. என்ன டைகர், எல்லாத்தையும் போட்டுட்டல?
ஆ, அத்தி வேறு, ஆமணக்கு விதை, ஊமத்தங்கா, பலா கொட்டை தோல் எல்லாத்தையும் போட்டிருக்கேன்.
சீக்கிரம் காய்ச்சு. இந்தாங்க.
ம், இன்னைக்கு என்ன பொங்கலா தீபாவளியா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல புது வேட்டி துண்டெல்லாம் கொடுக்குறீங்களே.
என்ன புதுசா கேக்குறீங்க? சட்டையை கழட்டுங்க.
என்னங்க
என்னம்மா பாத்ரூம் கழுவிட்டியா?
கழுவிட்டேம்மா. ஏமா, எதுக்காக இந்த கம்பியை காய்ச்சறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீ இப்பதான் புதுசா வேலைக்கு வந்திருக்க, உனக்கு ஒண்ணும் தெரியாது. என் தங்கச்சி புருஷன் கொஞ்ச நாளா வெளியே தப்பு தண்டா பண்றாரு. அவர் ஆயுஸ் முழுக்க என் தங்கச்சி கூடயே இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த குடுகுடு பாண்டி வைத்தியம். இப்ப அவர் வந்திருக்காரு. அவர் தொடையில சும்மா ஒரு இழுப்பு, அவ்வளவுதான்.
நல்லா இழுத்து விடுங்கம்மா, அப்பதான் இந்த ஆம்பளைங்களுக்கு புத்தி வரும். நல்லா காய்ச்சுங்க.
இந்த பாருங்க, நீங்க சொன்னபடி நான் வேட்டிய கட்டிட்டேன், துண்டையும் போட்டுக்கிட்டேன். இப்ப நான் சொல்றபடி நீங்க கேட்கணும். வாங்க, நீங்களும் வாங்க. என்னது கையில கம்பி?
உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க,
ஆன வயசு கடையால எல்லாம் கையில எல்லாம் கம்பி வச்சுட்டு விளையாடுறீங்களே. உட்காருங்க, நான் சொல்றதை கேளுங்க, நீங்களும் கேளுங்க. டைரக்டர் சக்கரவர்த்தி இருக்காரு. நல்லா இருப்பீங்களா? சூடு வச்சுட்டீங்களா? ஐயோ, புதுசா இருக்கால, யாரு இந்த பொண்ணு?
கிராமத்து பொண்ணு, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. இன்னைக்குதான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கா.
ஆஹா, உன் பேர் என்னம்மா?
அஞ்சல.
அஞ்சலையா?
எங்க துணியை மாத்திக்க போறீங்களே?
ஏற்கனவே துண்டை காணோம், துணியை காணோம் இருக்க, இந்த நேரத்துல துணியா? ஐயோ என் காலு.
ஏமா, இப்ப வந்தவரு பாப்பாவோட புருஷன் இல்ல, டைரக்டர் சக்கரவர்த்தின்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இது இந்த மாதிரி வீடுன்னு தெரிஞ்சிருந்தா நான் வேலைக்கே சேர்ந்திருக்க மாட்டேன். ஏமா, ஒரு நல்ல குடும்ப பொண்ணுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு உங்க தங்கச்சி வாழ்க்கையை விளங்க வைக்க பாக்குறீங்களே, நீங்களா நல்லா இருப்பீங்களா?
போடி வழிய சர்தான் போடிடா.
சர்தான் போமா, நான் என் துணியை எடுத்துட்டு போறேன். ஆ.